ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நலமோடும் ஆரோக்கியத்தோடும் இருப்பீங்க நம்புகிறேன். ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறோம். அதுவும் ஒரு ஹாப்பி நியூஸோட. ஆமாங்க, நம்ம Madurai family times channel last week April 8 அன்னைக்கு 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிடுச்சு. இது எல்லாமே உங்களால் தான். உங்கள் சப்போர்ட் இல்லாமல் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய என் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். 1000 சப்ஸ்கிரைபருக்கே இப்படியான்னு கூட சில பேரெல்லாம் நினைக்கலாம். ஆனால் எனக்கு இது ரொம்பவே கஷ்டமான ஒரு டார்கெட்டாக தாங்க இருந்துச்சு. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 8 மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு 1000 சப்ஸ்கிரைபர் வரதுக்கே. ஆக்சுவலாக ஏப்ரல் 3ஆம் தேதி அன்னைக்கு 995 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. ஸோ எப்படியும் 2 நாளில் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிடுவாங்க. நானும் எல்லாரும் போல் ஆர்வமாக தான் இருந்தேன். ஆனால் 2 நாள் ஆகியும் ஒரு 2 சப்ஸ்கிரைபர் தான் வந்து 997 தான் ஆகுச்சு. திரும்பி அடுத்தடுத்த நாள் நானுமே ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு தான் இருந்தேன். சப்ஸ்கிரைபர் வரவே இல்லை. ஏப்ரல் 7ஆம் தேதி அன்னைக்கு ஷார்ட்ஸில் வெள்ளி பொருளெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ ராத்திரி வரைக்கும் 3000 வியூஸ் கிட்ட போய் 2 சப்ஸ்கிரைபர் வந்து 999 நின்னது. நைட்டுக்குள்ளே எப்படி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க நானும் செக் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் வரவே இல்லை. காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது 1000 சப்ஸ்கிரைபர்னு வந்திருந்தது. ஒரு பக்கம் ஹாப்பியாக இருந்தாலுமே இன்னொரு பக்கம் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. யாராவது ஒருத்தர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணாலுமே குறைஞ்சிடுமேன்னு பயமாக தான் இருந்தது. அதாவது எக்ஸாமில் ஜஸ்ட்டு பாஸ் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபீல் தாங்க இருந்தது. பட் மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா கவுண்ட்டு கடகடன்னு ஏறிடுச்சு. அப்போ தான் பெருமூச்சே விடுற மாதிரி இருந்தது. நான் சேனல் ஓப்பன் பண்ணும்போது நம்மளை யார் பாப்பா, நம்ம வாய்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் பிடிக்குமான்னு பயந்துக்கிட்டே தான் ஓப்பன் பண்ணேன். ஆனால் எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் என்னோடய குக்கிங்லேயோ இல்லை குக்கிங் டிப்ஸோ ஏதோ ஒன்று பிடிச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இது எல்லாத்துக்குமே நான் திரும்பவும் உங்ககிட்ட மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் எல்லாருமே கேட்ட ஒரு கேள்விக்கு பதிலும் சொல்லிடுறேன். நீங்கள் மட்டும் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சவங்க நிறையா பேருமே 1000 சப்ஸ்கிரைபர்லாம் வந்துட்டாங்க, அப்போ யூடியூப்ல இருந்து உங்களுக்கு மணியும் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் சேர்த்து நான் ஒரு பதிலை சொல்லிடுறேன். 1000 சப்ஸ்கிரைபர் வந்தால் மட்டும் மானிட்டைஸ்டு ஆகிடாதுங்க. லாங் வீடியோவில் 4000 வாட்ச் ஹவர்ஸ் போயிருக்கணும், இல்லைன்னா ஷார்ட்ஸில் 1 crore views போயிருக்கணும். இது போனால் மட்டும்தான் சேனல் வந்து மானிட்டைஸ்டே ஆகும். நம்ம சேனல் வந்து இன்னுமே மானிட்டைஸ்டு ஆகலை. லாங் வீடியோவில் சில வீடியோஸ் எல்லாம் நல்லா வியூஸ் போயிருக்கேன்னு கேட்குறீங்க. வியூஸ் மட்டும் வச்சு கால்குலேட் பண்ண முடியாது இல்லையா? நம்ம ஒரு வீடியோவை 10 நிமிஷம் போட்டோம்னா மக்கள் அதை ஃபுல்லாக பார்க்குறாங்களா இல்லை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறாங்களா ஒரு விஷயமே இருக்குது. நம்மளோட சேனலில் ஆவரேஜ் வியூ டைரக்ஷனில் தான் போயிட்டுருக்கு. ஸோ இன்னும் நம்ம சேனல் வந்து மானிட்டைஸ்டு ஆகலை, அதுக்கு இன்னுமே நிறைய உழைக்க வேண்டியிருக்குது. அவ்வளோதான். நீங்கள் கேட்ட இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். நீங்கள் ஒரு சின்ன யூடியூபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆன்சரை கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவையும் சப்போர்ட்டையும் கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். நம்ம சேனலுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற சின்ன யூடியூப் சேனலுக்கும் கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இன்னொரு விலாகில் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.